வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பனங்கிழங்கில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். கிராமங்கள் வழியே நம்ம பயணம் செய்யும் போது இந்த பனங்கிழங்கை காணாமல் கடக்க முடியாது. குறிப்பாக ஜனவரி மாதத்தில் ஆரம்பித்து மார்ச் மாதம் வரையும் தான் பனங்கிழங்குக்கான சீசன். பனங்காயை மண்ணில் புதைத்து அது குருத்தாக வளர தொடங்கும் போது பிடுங்கிடுவாங்க. அந்த மாதிரி பிடுங்கப்படக்கூடிய பனை மரத்தினுடைய வேர்களை தான் நம்ம பனங்கிழங்காக சாப்பிட்றோம். இந்த பனங்கிழங்குகள் வெறும் சுவையை மட்டுமே தருவது கிடையாதுங்க மக்களே, எண்ணற்ற நன்மைகளையும் உள்ளடக்கியிருக்கு. அந்த நன்மைகள்லாம் என்னென்ன, அந்த நன்மைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பனங்கிழங்கை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். பனங்கிழங்கு உணவு செரிமானத்திற்கு தேவைப்படக்கூடிய என்சைமை உற்பத்தி செய்யறதால செரிமானம் சீராக வைக்கிறதுக்கு உதவிகரமாக பனங்கிழங்கு இருக்கும். அதோடு உணவினுடைய ஊட்டச்சத்து உறிஞ்சுதலையும் வேகமாக பனங்கிழங்கு செய்யறதால செரிமானம் ஆன உடனே அதோடைய ஊட்டச்சத்துக்கெல்லாம் உறிஞ்ச பெற்று நம்மளுடைய உடலுக்கு பலம் சேர்ப்பதற்கு பனங்கிழங்கு வந்து உதவிகரமாக இருக்கும். இப்போ பனங்கிழங்குல ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து இருக்கு அப்படின்றதால எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ, அஜீரணம் சார்ந்த பிரச்சனையோ, மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனையோ, வயிற்றுப்போக்கு, வயிற்று எரிச்சல் போன்ற எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு பனங்கிழங்கு உதவிகரமாக இருக்கும். வளர்ச்சிதை மாற்றத்தை பனங்கிழங்கு அதிகரிக்கும். ஸோ நம்மளுடைய மெட்டபாலிசத்தை பனங்கிழங்கு இன்க்ரீஸ் பண்ணும். பனங்கிழங்குல இருக்கக்கூடிய புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதச்சத்து ஒட்டுமொத்த உடல் இயக்கத்திற்கும் அத்தியாவசிய தேவையாக இருக்கு. அதாவது உடலில் செல்களை பராமரிக்கிறது, உறுப்புகளை பழுது நீக்கம் செய்வது, சருமத்தை புத்துணர்ச்சியாக்குவது, எலும்பு வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, தசை வளர்ச்சியை மேம்படுத்துவது என அனைத்தையுமே செய்வதற்கு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதச்சத்து முக்கிய பங்காற்றுது. ஸோ இந்த புரதச்சத்து பனங்கிழங்குல நிறைவாக இருக்கிறதால மெட்டபாலிசம் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதாவது நம்மளுடைய வளர்ச்சிதை மாற்றத்தில் எந்த விதமான இடையூறும் இருக்காது. நமக்கு எந்த விதமான நோய்களும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். உடல் நமக்கு பலமாக இருக்கும். அதுக்கு நம்ம பனங்கிழங்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ரத்த ஓட்டத்தை பனங்கிழங்கு நமக்கு அதிகரிக்குது. உங்களுக்கு அனிமியா எனப்படக்கூடிய இரும்பு சத்து குறைபாடு இருக்கு அப்படின்னா பனங்கிழங்கு சிறந்த ஒரு உணவாக உங்களுக்கு இருக்கும் இந்த அனிமியாவை கியூர் பண்றதுக்கு. இரும்பு சத்து குறைபாட்டால் ஏற்படக்கூடிய உடல் சோர்வு, கவனமின்மை, குமட்டல், தலைவலி மற்றும் வயிறு தொந்தரவுகள் உங்களுக்கெல்லாம் இருக்கு அப்படின்னா அது அத்தனைக்குமே பனங்கிழங்குல வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். இது வந்து ரத்த சிகப்பு அணுக்களை வந்து உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணி அதை பராமரித்து உடலுக்கு தேவையான இரும்பு சத்தை அளிக்கிறதால இந்த ரெட் பிளட் செல்ஸை உங்களுக்கு பனங்கிழங்கு இன்க்ரீஸ் பண்ணும். இதனால உங்களுடைய உடலில் ரத்த ஓட்டத்தினுடைய அளவு வந்து சீராக ஆரம்பிக்கும். இதனால ரெட் பிளட் செல்ஸ் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் அதிகரிக்கப்பட்டு ஹீமோகுளோபின் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய உடல் உறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜனை கடத்தி செல்றதால ரத்த ஓட்டம் எப்போதுமே உங்களுக்கு வந்து சீராக இருக்கும். ஸோ அந்த அனீமியா என்று சொல்லக்கூடிய பலவிதமான ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளையுமே நீங்கள் குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்து நலமோடு வாழலாம். அதுக்கு பனங்கிழங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நீங்கள் குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு பனங்கிழங்கு. ஒரு சில உணவுகள் மட்டுமே அதிக ஊட்டச்சத்தும் கொண்டிருக்கும், குறைவான கலோரிகளையும் கொண்டிருக்கும். அந்த வகையில் அதிக ஊட்டச்சத்துக்களையும் குறைவான கலோரிகளையும் கொண்டிருக்கக்கூடிய உணவுகளில் பனங்கிழங்கும் மிகச்சிறந்த உணவாக இருக்கு. எனவே நீங்கள் உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா பனங்கிழங்கு உங்களுக்கு ஒரு நல்ல டயட் உணவாக இருக்கும். ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவு பனங்கிழங்கு அப்படின்றதால நீண்ட நேரம் நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றலை பனங்கிழங்கு தரும். ஸோ நீங்கள் பனங்கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பசியை வந்து கண்ட்ரோலாக இருக்கும். இதன் மூலமாகவே அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகளை சாப்பிட்றத முதல்ல நீங்கள் ஸ்டாப் பண்ணுவீங்க. உங்களுடைய உடல் எடை மேலும் வெயிட் போடாமல் முதல்ல நீங்கள் நிறுத்திக்குவீங்க. அதுக்கப்புறம் பனங்கிழங்குல இருக்கக்கூடிய நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த கழிவுகள், கொழுப்புகள் எல்லாத்தையுமே கரைத்து வெளியேற்றி சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அந்த கொழுப்புகளை உங்களுக்கு எனர்ஜியாக மாற்றி எந்த அளவுக்கு உங்களுடைய உடலை நீங்கள் குறைக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த அளவுக்கு குறைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இதனால் உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய உணவுகளை கட்டாயம் வந்து பார்த்தோம்னா பனங்கிழங்கை வாரத்தில் ஒரு தடவையாவது சேர்த்துக்கொள்வது நல்லது. இதய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு பனங்கிழங்கை சேர்த்துக்கொள்ளலாம். பனங்கிழங்கு ஒமேகா 3 கொழுப்பு அமிலத்திற்கு சிறந்த ஆதாரமாக இருக்கிறதால நல்ல கொலஸ்ட்ராலாக பனங்கிழங்கு நமக்கு அதிகரிக்கும். கெட்ட கொலஸ்ட்ராலாக நமக்கு வந்து நம்மளுடைய ரத்த நாளங்களை நம்மளுடைய உடலில் குறைச்சிரும். இதனால கெட்ட கொலஸ்ட்ராலுடைய அளவு குறைக்கப்பட்டு நல்ல கொலஸ்ட்ரால் மட்டும் வளமான அளவில் இருக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல கொலஸ்ட்ரால் மட்டுமே போதுமானது அப்படின்றதால ஒமேகா 3 கொழுப்பமிலம் இருந்தாலே இதய நோய் ஏற்படக்கூடிய அந்த அலர்ச்சி, அந்த நோய்களுக்கு எல்லாமே வந்து நம்ம தீர்வு பெறுவதற்கு அது உதவிகரமாக இருக்கும். எனவே இயற்கையான முறையில் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு பனங்கிழங்கு சிறந்ததாக இருக்கு. பொட்டாசியம் தேவையான அளவு பனங்கிழங்குல இருக்கு அப்படின்றதால இது ரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய அரைப்பை தடுக்கும். நமக்கு ஏற்படக்கூடிய பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா பிபி ப்ராப்ளத்தாலும் சில பேருக்கு இதயம் பிரச்சனை ஏற்படலாம். அதனால பிபியை கண்ட்ரோல் பண்றதுக்கு பொட்டாசியம் உதவிகரமாக இருக்கும். இதனால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தசைகள் வலுவிழந்து போவது, தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இது போல எந்த விதமான பிரச்சனை, இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் அதை வராமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கும் குணப்படுத்தி கொண்டு இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு பனங்கிழங்கு உதவிகரமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியே பனங்கிழங்கு நமக்கு வந்து அதிகரிக்கும். ஸோ நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பனங்கிழங்கு உதவிகரமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுல பனங்கிழங்கு நல்ல பலன் அளிக்கும். எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் சி எனும் உயிர் சத்து பனங்கிழங்கில் நிறைந்திருக்கிறதால நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடுவதற்கு உதவக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்களை, அதாவது ஒயிட் பிளட் செல்ஸை அதிகரிக்க செய்யுது. விட்டமின் ஏ வந்து பனங்கிழங்குல இருக்கிறதால ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நமக்கு வந்து பனங்கிழங்குலேருந்து கிடைக்கும். எனவே நம்மளுடைய இம்யூன் பவரை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்க வேணும் அப்படின்னா பனங்கிழங்கை தாராளமாக நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ நம்மளுடைய இம்யூன் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் தடுத்து நலமோடு வாழலாம். புற்றுநோயை தடுக்கிறது பனங்கிழங்கு.
நமக்கு ஏற்படக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய புற்றுநோயை பனங்கிழங்கு தடுக்கும். இயற்கையான முறையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டை அள்ளி தரக்கூடிய பனங்கிழங்கு புற்றுநோய் செல்களுக்கு எதிராக போராடுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். விட்டமின் சி எனும் உயிர் சத்து, விட்டமின் ஏ, அமினோ அமிலங்கள், புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய அந்த புரத சத்து என அனைத்துமே ஒன்று சேர பனங்கிழங்குல கிடைக்கிறதால இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல்களினுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு உண்டான ஆற்றலை பனங்கிழங்கு வந்து நமக்கு கொடுக்கும். ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து நிறைந்தது பனங்கிழங்கு. பனங்கிழங்கு நார்சத்துக்கு மூல ஆதாரமாக இருக்கு. குடல் அழற்சி, வயிற்று மந்தம், மலச்சிக்கல், செரிமானமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் பனங்கிழங்கு சிறந்த உணவாக இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய நார்சத்து இந்த குடல் அழற்சி, வயிற்று மந்தம், சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், செரிமானமின்மை போன்ற பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு உதவிகரமாக பனங்கிழங்கு இருக்கும். கால்சியம் சத்து நிறைந்தது பனங்கிழங்கு. தசை வளர்ச்சிக்கும் தசையை வந்து வலுப்பெற வைக்கிறதுக்கும் உடலை வந்து ஸ்ட்ராங்காக வைக்கிறதுக்கும் பனங்கிழங்கு மிகவும் நல்லது. எலும்புகளினுடைய உறுதித்தன்மைக்கும் பற்களினுடைய ஆரோக்கியத்திற்கும் பனங்கிழங்குல நல்ல பலன்கள் கிடைக்கும். இதனால வயதான காலத்தில் ஏற்படக்கூடிய எலும்பு தொடர்பான பிரச்சனைகள், எலும்பு புரை, எலும்பு மஜ்ஜை, மூட்டு அழற்சி போன்ற பிரச்சனைகள்லாம் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஈறுகளை ரத்தம் கசிவது எந்த பிரச்சனையும் இல்லாமல் பற்களை ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கிறதுக்கு, பற்கள் இருக்கக்கூடிய கிருமிகளை வந்து நீக்கி பற்களை வந்து ஆரோக்கியமாக வைக்கிறத தொடங்கி எலும்புகள் ஏற்படக்கூடிய பலவிதமான ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடிய இந்த பனங்கிழங்கு உதவிகரமாக இருக்கும். லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது பனங்கிழங்கு. அதாவது குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து பனங்கிழங்கு கொண்டு இருக்கு அப்படின்னால சுகர் பேஷண்ட்ஸ் வந்து பனங்கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். உணவில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் வந்து நம்மளுடைய ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவுடைய அளவில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத பொறுத்து கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில் பனங்கிழங்குல குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதால மெதுவாக பனங்கிழங்கு நமக்கு செரிமானம் செய்ய ஆரம்பிச்சு குளுக்கோஸோடைய அளவை ரத்தத்தில் நமக்கு மெது மெதுவாக தான் உயர்த்தும். எனவே சுகர் பேஷண்ட்ஸ் வந்து பனங்கிழங்கு தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது சடனாக அவங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகமாகாது. இதனால பனங்கிழங்கு அவங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு தான் உதவிகரமாக இருக்குமே தவிர சுகர் பேஷண்ட்ஸ் இதை எடுத்துக்கொள்ளலாம். அவங்களுக்கு எந்த விதமான தீமையுமே இந்த பனங்கிழங்கு ஏற்படுத்தாது. புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரத சத்து நிறைந்தது பனங்கிழங்கு அப்படின்றதால உடலுக்கு வலு தரும் பனங்கிழங்கு. உடல் செல்களுக்கு புரோட்டீன் மிகவும் அவசியம். அதே சமயம் என்சைம், ஹார்மோன்கள் போன்ற உடலில் இருக்கக்கூடிய முக்கிய கெமிக்கல்களை உற்பத்தி செய்யறதுக்கும் புரோட்டீன் அவசியம். எனவே உங்களுக்கு புரோட்டீன் பற்றாக்குறை இருந்துச்சு அப்படின்னா பனங்கிழங்கு சிறந்த ஒரு உணவாக எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு அந்த புரோட்டீனை அதிகப்படுத்தி உடலை வந்து வலு சேர்க்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து தினமும் பனங்கிழங்கு சாப்பிட வேண்டும் என்பது ஒரு அவசியம் கிடையாது. பனங்கிழங்கு இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ கிராமப்புறங்களில் நீங்கள் பனங்கிழங்கு வந்து வித்ததை பார்த்தீங்கன்னா உடனே வாங்கி சாப்பிடலாம். நகரப்புறங்கள் இருந்தாலும் நீங்கள் அதை வாங்கி சாப்பிட பாருங்கள். வாரத்தில் ஒரு தடவையாவது பனங்கிழங்கு உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நன்மைகள் பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.